பாக்கியம் எங்க போனா தெரியல. நகையெல்லாம் கொடுத்து வச்சிருக்க, வாங்கணும். இவ என்ன இப்படி பண்றா? பாக்கியம், பாக்கியம், இது என்னடி என்னங்க, எங்க தான் போனா? ஏ பாக்கியா, பாக்கியா, இது என்ன எவ்வளையும் காணும்? எங்க தான் போய் தொலைவாளுன்னு தெரியலையே. ஏன் இப்படி உயிரை வாங்குற ஆளுங்க? என் நகையெல்லாம் வாங்கணும் கொள்ளணும், இன்னும் இந்த பாக்கியத்தை காணுமே. ஏ எங்கே தான் போவா? காலங்காத்தால எந்திரிச்சு ஒரு சாமிக்கெல்லாம் பண்ணிட்டு போயிருக்காள், இன்னும் காணும். அடி பாக்கியா, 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 எம்மா கத்த முடியல, எனக்கு ப்ரெஷர் வேற. போ போ அப்படி, என்னால் முடியலம்மா, கத்தி கத்தி முடியல. எங்கே தான் போவா பாக்கியா? அடி பாக்கியா, எங்கடி போனே? என்ன இவ்வளோ நேரம் கத்தி ஆளை காணோம். ஏய் போ அப்படி, இதையும் வேற வளர்த்திக்கிற ஆளுங்க, ஆளுங்க இல்லாம. ஏ சே போ அப்படி. பாக்கியா, தண்ணி மோந்து கொடுக்குற கூட இந்த வீட்டில் நாதி இல்லை. அடி பாக்கியா, கத்த முடியல என்னால், காலு தொண்டையே வலிக்குது. எங்கே போனாலுங்க தெரியல. மருமக எங்கே போனா? மகளை காணோம். வீடு வேற திறந்துருக்கு, இல்லை நாய் வேற வளர்த்துற ஆளுங்க இவளுக்கு லட்சணத்துக்கு நாய். ஏ இங்கே வாரு மொசு மொசுன்னு. அடி பாக்கியா, பாக்கியா, இந்த இங்கே போறாளே பாக்கியா, இங்க வா, இங்க வா.
எதுக்கு இப்படி கத்துற?
நான் விசேஷத்துக்கு போகணும், நகையெல்லாம் கொடுத்து வச்சுட்டு போயிருந்தேன்.
எதுக்கு இப்படி கத்துற?
அட்டிகை, காசு மாலை.
யாருது அத்திக?
என்னோடது காசு மாலை, அந்த உக்களத்து செயின், வளையல், கம்மல்.
ஆ ஆ ஒண்ணுது இங்க எப்ப கொடுத்த?
ஆ ஆ ஆ அது எதுக்கு எடுக்கிற?
இருடி,
அது கையில வைக்காத பாக்கி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
தலையில வச்சுக்கிட்டா அப்படியே வச்சுக்கிட்டா.
அப்படியெல்லாம் வைக்காத, கீழே போட்டுருமா, கை வலிக்கு போகுது.
இருக்கட்டும் இருக்கட்டும், இது அது நல்ல உதவும்.
எப்போ நாயை வேற வளர்த்திருக்கேன்.
இருக்கட்டும், வளர்த்துருக்கு அதுக்காவது நன்றி இருக்கும்னு தான் அதை வளர்க்கலாம்னு வளர்த்தேன்.
ஆ ஓ சரி சரி சரி.
சரி, ஆமா,
எப்போ வந்த? நகையெல்லாம் போட்டு போனேன் என்னோடது.
ஓ நகைய.
பரவாயில்ல, என் செயின் ஒன்று போட்டிருக்கல, அது பரவாயில்ல.
ஆமா, அது போட்டுக்க ஒண்ணு,
கம்மல், மோதிரம்லாம் இருக்கு இருக்கு. இங்கே அந்த கை என்னோடதெல்லாம் இருக்கு பாரு.
அது போட்டுக்க ஒண்ணும் இல்லாட்டி திருமாங்கல்யம்.
ஆ அதனால போட்டிருந்தியா?
அதனால எப்பயுமே நம்ம யாராவது வாங்கி போட்டு பழக்கமாயிடுச்சா உங்ககிட்ட, அதனால வந்து எல்லாம் போட்டிருக்குது.
ஆ நகைப்பட்டுற தானே வச்சிருக்கிறாரு. இது இல்லை பாக்கியம், விசேஷத்துக்கு பத்திரிக்கை அடிச்சிருக்கேன்.
ஆ
அந்த சிங்கினி மங்கனிக்கு காது குத்தி மொட்டை அடிக்க போகிறேன்.
ஆ
உன்னை தான் முதல் பத்திரிக்கை உனக்கு கொடுக்கணும். என் மாமியார் சொன்னாங்க, சின்ன மாமனார் பெரிய மாமனார்.
ஆ ஆ
அதனால உனக்கு முதல் பத்திரிக்கை கொடுக்கணும்.
இன்னும் அந்த சிங்கினிக்கு மங்கினிக்கு மொட்டை அடிக்கலையா?
மொட்டை அடிக்கலை, இது ஒரு கோயில் விசேஷத்துக்கு போவோம்.
ஆ
அதனால அதை முடிச்சுட்டு வச்சுக்கலாமா இல்லை அதுக்கு முன்னாடி வச்சுக்கலாம்னு உங்கள்கிட்ட ஒப்பந்தம் கேட்கலான்னு வந்தேன்.
ஆ கோயில் விசேஷத்துக்கு.
ம் அது இங்கே சரி சொல்லுவாங்க.
என்ன கோயில் விசேஷம்? சொல்லு.
தொட்டியத்துல.
நம்ம ஊர்ல.
ம்.
ஆ.
அது அவ எப்பவுமே வருஷம் வருஷம் போவா.
ஆ, ஆ.
ஒரு தாட்டி போய் 10 நாள் இருந்துட்டு வந்தோம்.
ஆ.
இப்ப போலான்னு இருந்தா அவங்க இருக்கு இல்லையே, என்ன இருக்குது?
நம்ம தான் எங்க போனாலும் 20 நாள் 30 நாள் கேப்பாரு மேப்பாரு இல்ல, எங்க வேணாலும் இருக்கலாம்.
இருந்துக்கலாம், தொல்லை இல்லை.
யார் கேக்குறவங்களா இருந்தா இப்ப ஒரு புருஷனா இருந்து வாடின்னு கூப்பிடணும், என்ன இல்ல ஒரு அக்கா தங்கச்சியா இருந்து வாடின்னு கூப்பிடணும், ஒரு அண்ணன் தம்பியா இருந்தா வாடின்னு கூப்பிடணும்.
அதான் இந்தா. ம். ஆமா. ஆ.
போடின்னு சொல்ற வரைக்கும் நம்ம வாரதில்லை எங்கேயுமே.
அது எனக்கு அதாம்மா பழக்கம். என் குடும்பத்தாருக்கே அதான் பழக்கம். எங்க போனாலும்.
வகையா இருக்கே.
ஆமா. சீ போ வெளியேன்னு துரத்துற அளவுக்கு உக்காந்துக்குவோம். தெரியாதா உனக்கு?
என்னடி சொல்ற?
ஆமா.
தனக்கா வந்து ரோசம்.
அவங்களா கழுத்தை பிடிச்சி தள்ளணும். அப்பதான் திருப்தி ஆகும் எங்களுக்கு.
ஒரு வீட்டுக்கு விருந்தாளியா போனா 80 நாள் இருப்ப.
நான் ஒரு 10-15 நாள் இருப்பேன்.
ஆ, ஆ.
கறி மீனெல்லாம் தின்னுட்டு அவங்க வீட்டில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு முடிச்சுட்டு டாட்டா பாய் பாய்ன்னு போவேன்.
நீயே வந்துருவியா? அவங்களா போக சொல்லுவாங்களா?
அவங்களா போங்கம்மா எங்கனால முடியலம்மா அப்படிம்பாங்க. சரி அழுகாதீங்க, நாங்கள் போகிறோம். அடுத்த வாரம் வராதீங்கம்மா, நாங்கள் ஊரை விட்டே காலி பண்ணி போகிறோங்க.
எப்பேற்பட்ட பட்டியுமே அலிமானம் தான்மா, வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சரி நகையை கொடு, பத்திரிக்கை அடிக்க போகணும்.
ஆ, ஆ.
ம் ம். இது என்னன்னு தெரியல, முடியறது இல்லைம்மா. இப்போ சுகர் இதெல்லாம் வந்துட்டு.
சுகர் ஆரம்பத்துல வந்துதான் இருக்குது, வந்ததுனால தான் முடியும்.
ம். இப்போ மாத்திரையெல்லாம் முடிஞ்சிருச்சா, செக்கப் வேற போகணுமா.
ஆ.
சரி மீரான்னு ஒருத்தங்க இருக்காங்க, கோவை மீரான்னு, அவங்கள்ட்ட தான் ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு நல்லா லம்பான்னு போகலாம் ஆஸ்பத்திரிக்கு.
ஓஹோ. ஆ. போலாம். லம்பா அங்க வாங்கிட்டு போய் அங்க போயிட்டு லம்பா என்கிட்ட வாங்கிட்டு திருப்பி வருவீங்களா? அங்க அதோட ஆஸ்பத்திரியோட முடிஞ்சிருமா?
ஆஸ்பத்திரியோட முடியாது, அப்படி பெங்களூர் போகலான் இருக்கிறேன்.
ஓ, அங்க வாங்கிட்டு தான் இங்க வந்தீங்க, இப்ப இங்க வாங்கிட்டு அங்க போலான்னு இருக்கீங்க.
அங்கே போகிறேன், எங்கள் அம்மாக்காரி வீடு.
அது இருக்கட்டும், அம்மா வீடு தான், அக்கா தங்கச்சி வீடு, எல்லா வீட்டுக்கும் நம்ம போறது தான். போவாத வீட்டுக்கு அதான் நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த தமிழ்நாட்டுல உங்க கால் பதிக்காத இடம் தான் எங்க.
சரி நகை எங்கே? அதெல்லாம் பேசாத. இன்னும் ஒரே இடம் தான் இருக்குது, சிங்கப்பூர், மலேசியா.
ஆமா, இன்னொரு இடம் இருக்குது, சொர்க்கலோகம்.
எது? அங்கெல்லாம் போக மாட்டேன்.
ஏன்
அதெல்லாம் நான் ரீச்சபிள்மா, எனக்கு பிடிக்காது.
அது அங்க நான் ரீச்சபிள் கிடையாது, அங்கதான் உங்களுக்கு சார்ஜரே புடுங்குறாங்க.
ம். அங்கே அப்படி சொல்லாத.
ஆமா, இது என்னன்னு கேளு.
என்ன பாக்கியா அப்படி சொல்ற?
இரு வார அப்ப சொல்லாதங்கிற போற எல்லா வீட்டுக்கும் போயிட்டு வந்துடுற.
பூ
அப்புறம்
உன் வீட்டுக்கு போயிட்டு வந்து ஒண்ணுமே நான் ஒண்ணு உன்னை துரத்துற அளவுக்கு, வீட்டுக்காரங்களே துரத்துற அளவுக்கு வைக்கலையே.
வைக்கல. ஏன்னு கேளு, எல்லாருமே என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, திருமாங்கல்யம் வந்தானா இப்படி இப்படி இருந்துக்க சாமின்னு என்கிட்ட மத்தம் இருக்கட்டும் விடு.
உங்க பெரியவங்க இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கெல்லாம் போவேன்.
போவ நீ எனக்கு தெரியும், விட்டுறத கதைய புரியுதா?
சரி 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 நகையை கூட, அது பேச்ச மறைக்காத.
நீ போவாத இடம் கிடையாதுன்னு நான் தான் சொல்லிட்டேன் முதல்ல. என்ன நகை?
அது நகையை வாங்கிட்டு போனேன் ஊருக்கு போயிட்டுன்னு, அப்புறம் கொடுக்கல.
ஓ நகைய
ம்
ஏண்டி?
ம்.
சீலை என்ன கலரு?
மஞ்சள் கலர், பச்சை கலர்.
கரை நீ போட்டிருக்கிற டாப்பு
எதுக்கு தேவையில்லாம எதுக்குங்க போய் பாப்பட்டுமா? தேவையில்லாம கூட்டு போய் இப்ப கூட்டு வந்து விட்டுட்டீங்க.
மாறா போட்டியா?
போட்டங்க ஆண்டி.
மாறா
என்னத்துக்கு வந்து கேட்டேன்?
நான் சொல்றேன் போக வேண்டாம்னு சொல்றேன். நம்மளுக்கு தான் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன் போகணும்?
இரு பாரு, எங்க போய் வாங்கிட்டு வந்து அங்கத்தான்.
எங்க போறாங்க? என்னது
என்னடி வாயில வீங்கின மாதிரி இருக்குங்க?
அது? இடிச்சுட்டாங்க ஒரு இடி.
ஆ.
எது உள்ள வச்சிருக்கிறியா உதட்டுல?
ம். வீங்க கிடக்குதே.
வீங்கினது அப்படி இருக்குது.
ம்.
எங்க
ஐயோ, நீ இடிக்காதடி.
இப்படி காட்டு. இடிக்கல, என்னாச்சு?
இந்த
ஐயோ விட்டுரு, வெள்ள ஓலை ஒரு பல்லு இல்ல.
ஓ, அப்புறம் கட்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சாமி, நல்லா
ட்ரிப் எல்லாம் எப்படி போச்சு உங்களுக்கு?
இப்ப ரொம்ப முக்கியம் டிப்பு.
முடிஞ்சுட்டாங்க.
என்ன ரொம்ப முக்கியம்னு சொல்லி.
ஐயய்யா!
அதான் அவ சொல்றா சாமி, இவளோட நெக்லஸ்ஸு,
ஆ ஆ
ஆரம், ஒட்டியானம், வங்கி.
ஆரம், ஒட்டியானம், காசி மாலை, வங்கி, கை வங்கி, அந்த கைக்கு போட்டிருக்காங்கள இந்த கை வங்கி, அப்புறம் வாக்கெட்டு கட்டினது எதுவும் கொடுத்து போட்டியா?
ஆ கை வங்கி.
அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை.
உன் வாயில வரதே நல்ல வார்த்தை வராதா பாக்கியம்?
அப்புறம் நான் உன்னை கேட்கறேன், இது
உன் சம்மந்திகாரி வேற செயினை வாங்கிட்டு போயிருக்கிறான்.
உன்கிட்ட சாமி சீலை மஞ்சள் கலரு, கரை பச்சை கலரு, போட்டிருக்க துணி மேலே சாக்கெட்டு போட்டிருக்கிற பாரு Rose colour, இப்படி
ம். Rose colour.
பொட்டு பாருங்க, வகுத்தல் வகுத்தல் போட்டுருக்கு.
வகுத்தல் வகுத்தல் போட்டு இம்புட்டு மேட்சுக்கு மேட்சா பொழைக்கிறவகிட்ட நான் நகையை வாங்கி போட்டு போயிட்டேனாமா
ஆ
பின்ன இங்க
கார்ல.
கார்ல, நீங்க கார்ல கார்ல அதுவும் கார் பாரு.
கார்
தேப்பட்டு வாடா.
முதல்ல டீசல் அடிச்சு வந்து நாடகத்துக்கு போக சொன்னாரா, அவன் கார் கிடைக்கலாமா?
அவன் டீசல் போட்டு காரை கொண்டு போய் மோதிட்டான்.
வாங்க, எப்படி போகணும் தெரியல.
வங்கனுக்கு எப்படி போகணும் தெரியல.
இந்த பள்ளத்துல இறங்குனீங்கன்னா போயிடலாம், நீ வங்கனூருக்கும் போயிடலாம், எல்லா ஊருக்கும் போயிடலாம். என்ன பிரியா, ஒரு ஊர் தவறாம போயிட்டு வந்துடலாம்.
ஆமா. சரி, இப்ப என்னதான் கதை குடுக்குறீங்களா இல்லையா? பத்திரிக்கை அடிச்சு சரி அதெல்லாம் விடு, நகையில போனா போட்டு நான் வேற நகை வாங்கி என் புருஷன் செஞ்சுக்கிறேன். பத்திரிக்கை அடிக்க போறேன்.
வேற நகை வாங்கி உன் புருஷனை செஞ்சுக்கிறியா? புதுசா செய்றியா?
புதுசா செய்யறேன்.
புருஷனே வா.
புருஷன் இல்ல நகை.
ஆ ஆ ஆ
நகை இப்ப நான் இதை விடு. எப்படி கோயிலுக்கு போயிட்டு வந்து மொட்டை அடிச்சுக்கலாமா, இல்லை மொட்டை அடிச்சுட்டு கோயிலுக்கு போகலாமா?
மொத அந்த உன் சிங்கினி மங்கினி இங்க கூட்டிக்கிட்டு வா.
சரி.
அது மொட்டை அடிக்கிற மாதிரி இருக்குதான்னு பாத்துக்கலாம்.
ஆ சரி.
அப்படி இருந்தா அடிச்சுக்கலாம்.
ஆ
இல்லாட்டி என்ன பண்ணலாம்னா, சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு தலையை உள்ள விட்டு இப்படி எடுத்து அஞ்சாறு அஞ்சாறு ஆஞ்சுக்கலாம், கோழி முடி புடுங்குற மாதிரி.
ம். குழந்தைங்க இல்லையா?
பொசிக்கலாம்.
குழந்தைங்களா இருக்கட்டும் வேற எதா இருக்கட்டும், என்ன 4 வருஷமா சிங்கினி மங்கினி சிங்கினி மங்கினி என்னைக்கு தான் அடிச்சு தொலை வந்த மொட்டைய.
அதை அடிக்கணும். நான் இங்கே பெரிய ஒரு இது பிடிக்கிறேன்.
ஆ
நீங்கள் வந்து இது கிஃப்ட் எல்லாம் கொண்டு வரக்கூடாது.
ஆ ஆ
நான் நல்ல ருசியான சாப்பாடு போடலான்னு இருக்கிறேன்.
நீ ஆ ஆ
ம். கோயம்புத்தூர்லேருந்து எங்கள் ஆளுகளை வர சொல்லி சமையல்.
ஆ சரி பரவாயில்ல, இருக்கட்டும் விடு. அதெல்லாம் உலகத்துக்கே தெரிஞ்சவங்க தான், சமையலுக்கு ஃபேமஸ்ன்னு சொல்லி அவங்கள விட்டுரு.
ம்.
அவங்கள கூப்பிட்டாலும் உனக்கு வரமாட்டாங்க, அவங்க இருக்கிற பிஸிக்கு.
ம்.
நீ மற்ற கதையை பேசிவா. ஆ
சரி, பத்திரிக்கை அடிக்கலாம். யார் யார் பேர் போடலாம், யார் யார் கொடுக்கலாம்?
யார் யார் பேரையும் போடாதடி.
ஆ.
இப்போ உங்க வகையாரில் வந்து வேணாம் சாமிக்கு, அது கேவலப்பட்ட குடும்பம்.
ஆட்டி ஆட்டி என் பேர் மட்டும் போட்டுங்க.
என்ன இப்போ எப்படி போடுறாருன்னா, உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, சின்ன மாமனார் பெரிய மாமனார் தானே உங்களுக்கு எல்லாம் பழங்குவாங்க, புழங்குறதெல்லாம் பிடிக்கிறதெல்லாம்.
ம். ஆமாம். ஆ
அதனால அவங்க அம்மா அவரை போட்டுக்க, சின்ன மாமனாரை வந்து அப்பாவா போட்டுக்க.
சரி போட்டுக்கிறேன். ஆ. மாமனார் இல்லை அவங்க.
அப்புறம் அவங்க கையில தாண்டி தாலி வாங்கி கட்டிக்கிட்ட, அப்புறம் எப்படி அவங்க மாமனார் ஆகுவாங்க?
ஆமாம். சரி சரி. ஆ அப்பாவை போட்டுக்கிறதா? ஐயோ, எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
அப்ப உங்க வீட்டுக்காரர் தாலி கட்டிக்கும் போது ஒன்றும் சொல்லலையா உன்னைய?
தாலி கட்டி விட்டு அதில் பொட்டு வைக்கிற மட்டும் அவர் தான் உரிமையானவர் எங்கள் வீட்டுக்காரர்.
யாரு?
இது பொன்சாமி.
சாத்திரமே தாலி உனக்கு யாரு கட்டினா? சின்ன அப்புறம் பின்ன என்ன?
சின்ன மாமனார் பெரிய மாமனார். சரி என்னமோ ஆகட்டும் சொல்லு. போட்டுட்டு யார் யாருக்கு பத்திரிக்கை கொடுக்கலாம்? உக்கடம் கொடுக்கணுமா?
இல்ல நான் சொல்றேன் கேளு.
ம் ம் சரி, 1000 பத்திரிக்கை அடிக்கலான் இருக்கேன்.
நீ என்ன பண்றேன்னா பத்திரிக்கை அடிச்சிரு. எத்தனை பத்திரிக்கை அடிக்கலாம்னு இருக்கிற? 1000.
ம்.
ஒரு முறையே கூப்பிடலாமான் இருக்கே.
ஆமாம்.
மண்டபமே கொள்ளாதடி.
இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி இடம் பிடிச்சிருக்கிறேன்.
காலி காலி கிரவுண்டா புடிச்சு கூட பெரிய செட்டா கூட போட்டுருப்பாள்.
எங்க?
ம்.
ஓ!
சரி இருக்கட்டும், 1000 பேர் தானே. 1000 பேர் இருடி, 1000 பேர் வருவாங்க தானே.
அந்த ஆமாம். ம்.
எல்லா பக்கம் போயிருக்கிறா வந்திருக்கிறா இல்ல?
ஆமா.
யாருக்கும் மொய் செஞ்சிருக்கியா?
ஓ.
சரி சரி, அப்பனா ஒன்றும் பிரச்சனை. அப்ப வருவாங்க, எல்லாருமே வருவாங்க.
ம் ம் ம்
1000 பத்திரிக்கை நீ அடிக்கிறது கரெக்டு.
ம் ம்.
எல்லா விசேஷத்தை செஞ்சு முடிச்சிரு. என்ன
ஆண்டி, என்னை கேட்டா மொய் போற இடத்துல எவ்வளவு பண்ணிருக்காங்கன்னு மட்டும் கேட்டுக்கோங்க.
வச்சிருப்பா.
ஓ, சொல்லுங்க.
அதெல்லாம் வச்சு அதெல்லாம் இது கேட்கக்கூடாது.
அது எதுக்கு வேணாம் விடுடி, அதெல்லாம் அவளோடது,
நீங்கள் ஏன் கேட்குறீங்க?
ஆ.
ம் ம்
அவ சக்திக்கு அந்த மாதிரி வச்சிருப்பா, பிடிச்சிருப்பா. சரி, இப்ப நான் என்ன பண்ற தெரியுமா?
ஐயா.
இப்போ சிங்கினிக்கும் மங்கினிக்கும் காது குத்து,
ம். மோட்டை அடிச்சு
மொட்டை அடிச்சு மூணா சரிச்சு காது குத்து. சரி சரி.
இந்த சுடுகாட்டு பக்கத்தில் ஒரு இடம் பார்த்துருக்கேன். அங்கே தான் ஃபங்க்ஷன்.
ஓ!
அது இன்னும் பாதி புதைக்கல. அந்த இடமும் இருக்காங்க. சமையல் செஞ்சுக்கலாம், இங்கே சோறு போட்டுக்கலாம்.
எப்படி ஒரு கேவலப்பட்டவ என்னவோ சொல்ல போறேன்னு பார்த்தா வேணாம் வேணாம். அப்ப அது அங்கேயே உனக்கு ஒரு இடத்த அமைச்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்குமே தவிர
இல்லை அதெல்லாம் கட்டிட்டேன். எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும்.
செத்த கம்முன்னு இருக்கு.
நிஜமாதான்.
பாதி புதைச்சிட்டாங்களாம், மீதி சும்மாதான் இருக்குதாமா.
வேணாம்,
ஐயோ உங்கள்கிட்ட பேச முடியாது, சொல்லுங்க என்னன்னு.
நாங்களாம் வரமாட்டோம்டி.
ஏன்
ஏண்டி நாங்க வந்து கால் வைக்கிற அளவுக்கு அப்படின்னு தகுதியான இடமா
எத்தனை பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க தெரியுமாங்க?
இருந்துட்டு போகட்டும். அத்தனை பெரியவங்களுக்கு ஒரு இரு, அத்தனை பெரியவங்களுக்கு இருந்திருந்தும் ஒரு கண்ணு தெரியாம போயிடுச்சு பாரு உனக்கு.
ஏண்டி? ம்.
அத்தனை பெரியவங்க இருந்திருந்தோம்
சரி முடியல, கொஞ்சம் தண்ணி கொடுமா, தொண்டையெல்லாம் தவைக்குது.
இல்லம்மா கொடுக்க மாட்டோம் நாங்க.
ஐயோ. சரி நான் ஹோட்டலில் போய் ஜூஸ் குடிச்சுக்கிறேன்.
சரி அதை விடு. இப்ப தொட்டியத்துக்கு வந்து அக்னி சட்டி ஆணி திருமணம் வாங்கினால அக்னி சட்டி அழகெல்லாம் போடணும் சரியா?
ம்
இப்ப அதுக்கு வந்து நீங்க என்ன பண்றீங்க? நான் வேண்டியிருந்தேன், உடம்பு சரியாம போச்சுல இடையில.
ம்.
மக்களே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், இது நான் மட்டும் இல்ல, திருமங்கலி வந்து இப்ப நம்ம வீட்டுல 10 நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு போவாங்க, அவங்க கிட்ட இருந்து இன்னொரு வீட்டுக்கு போறேன்னு போவாங்க. எல்லாத்துக்குமே பிடிச்சவங்க தான் இவங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, குணாதிசயங்கள் எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரியாது. வாய்க்கு வந்ததை பேசிட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு வெகுளித்தனமா இருப்பாங்க. அதனால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே வெகுளித்தனமா இருக்க மாட்டாங்க. அதனால நான் வந்து சொல்லுவேன், அம்மா சுகர் மாத்திரை எடுத்துக்கணுமா, ஏம்மா எடுக்காம இருக்கீங்க கேட்டா, அதுக்கு என்கிட்ட சுகர் மாத்திரை எடுத்துக்கடி, உடம்பு செக் பண்ணிட்டீங்கன்னா ஓடி போயிடுவா, நைட்டோடே ஓடிடுவா, சீலை கட்டினா தெரிஞ்சு போயிருன்ட்டு. இதே மாதிரிதான் எல்லா பக்கமும் இப்படி இருந்தா உன்னோட உடம்ப பாத்துக்கதான்னு சொல்றேன். யாரோ கமெண்ட்ல சொன்னீங்களாமா, அம்மா சுகர் மாத்திரை எடுத்துக்கங்க உடம்ப பாத்துக்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்ததை கமெண்ட்ல சொன்னது இல்லாம நேர்லயே பார்த்து சொல்லியிருக்கிறீங்க. அதனால நீ எதுக்கு இந்த வீடியோவை சொல்றேன்னு கேட்கறா என்னைய. நல்லதுதானே உறவுகளே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணலாம்னா, அப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து திருமங்கலத்துக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியாம போகுது, நெஞ்சு வேற வலிச்சுதான்.
நெஞ்சு வேற வலிக்குது.
அப்புறம் கடவுளே அவளே எடுத்து கொடுத்துட்டான், இனி சொல்லாம விட்டா தப்பா போயிடும். கிட்ட வாமா. ஊருக்கு போயிட்டு வந்த உறவுகளே, ஊருக்கு போயிட்டு வரும்போது சுகர் இருக்கு பார்த்து சாப்பிடுமா அப்படின்னு சொல்லியிருக்கு. எதுவாக இருந்தாலும் சாப்பாடை கூட அளவா எடுத்துக்கன்ட்டு. அப்போ எதுப்புற உட்காந்து யாராவது சாப்பிட்டாங்கன்னா அவங்க ஆம்லேட் வாங்கினா எனக்கு ஆம்லேட் வேணுங்கிறான். அவங்க வடா, இவ பாசையில சொன்ன வடா, அந்த வடை வாங்கணும்னா அந்த வடை எனக்கும் வைக்கணுங்கிறான். அவங்க முட்டை தோசை கேட்டால் அந்த முட்டை தோசை எனக்கு வேணுங்க. நான் சொன்னேன், அம்மா அப்படி இல்லை, உன் உடம்புக்கு என்ன எடுத்துக்குமோ அதை மட்டும் எடுத்துக்கடி அப்படின்னு. அந்த இடத்துல ஒரு டென்ஷன் ஆகி நம்மளை பார்க்குற பார்வை அடே அப்பா இப்படி இருந்துச்சுங்களா. எல்லாம் தின்னாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டியில போட்டு ஏற்றி ஊருக்கு வரும்போது உறவுகளே, நம்ம திண்டுக்கல் வழியா வர கோயம்புத்தூர் வர வழியில பார்த்தீங்கன்னா மாம்பழம் வித்துச்சு. மாம்பழமும் இது வித்துச்சு. மாம்பழம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 2 மாம்பழம், யாரு கலா, செல்லக்கிளி, பவளக்கொடி, நான், அப்புறம் வந்து சம்மந்தி, லட்சுமி எல்லாம் போயிருக்கிறோம். அப்போ இவங்கெல்லாம் போயிருக்கும்போது அந்த இடத்துல போய் அதை வாங்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் நவாப்பழம் இருக்கு இல்லைங்களா, அது சரி சுகருக்கு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி இவங்களுக்கு கொடுத்தோம். கொஞ்சம் வந்து சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு மாம்பழத்தை கொடுக்காதடின்னு இந்த கலா கிட்ட நான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது ஒரு மாம்பழம் ஒன்று தண்டிடி 1 கிலோவே இருக்கும்.
ஆ. ஐயே!
அந்த 1 கிலோவும் அறுத்து நல்ல பீஸ் போட்டுமா கட்டி இருந்துச்சு வண்டியில. அதை எடுத்து அறுத்து போட்டு அவ பாட்டுக்கு மென்னு தின்னுட்டான். அப்புறம் எனக்கு தெரியல, நவாப்பழத்தையும் நல்லா 1/4 கிலோ பக்கமா சாப்பிட்டுட்டான்.
ம்.
கொய்யாக்கா இருந்துச்சு வாங்கி வச்சிருந்தேன்.
சரி, வாங்கினதே 1/4 கிலோ தான் நவாப்பழம்.
அது எல்லாமே நீ தான் தின்ன, வேற யாரு தின்னா?
சரி சரி
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு உறவுகளே கொய்யாக்கா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு சூலூர் வரும்போது பின்னாடி படுத்திருந்த என்ன ஆன்ட்டான். ஐயோ என்னமோ ஆக போகுது, என்னடி என்னடி அப்படின்னு பார்த்தா, ஓ நெஞ்ச அடைக்குது அப்படின்ட்டா. ஐயோ கடைசியா தான் நீங்க சாப்பிட்டு பாலாட்டுக்குது, எனக்கு ஒரே பதஷ்டம் ஆகி போச்சு உடம்பு. ஏன்டி இப்படி இருக்கிற, எதுக்கு இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வண்டியில உள்ள எல்லாம் சத்தம் போட்டாங்க. அப்பதான் தெரியும் மாம்பழம் அந்த விஷயமே. அப்புறம் என் சம்மந்தி கலா சம்மந்தியும் திட்டுனேன், ஏன் சம்மந்தி இப்படி பண்றீங்க அப்படின்னு. நான் என்ன பண்றது பாக்க எடுத்து தின்னுட்டா, பாக்க வச்சு தின்னா நமக்கு பாவமா இருக்குது, இந்த சாவமெல்லாம் நமக்கு விட்டுருவாளாட்டுக்குதுன்னு சொல்லி அதுவும் சொல்ற அளவுக்கு பயமா வேற இருக்குது. கடைசியில சூலூர்லயே இறங்கிட்டாமா, எனக்கு ஒரு 100 ரூபா கொடு, என் மாத்திரை எனக்கு கொஞ்சம் மாத்திரை வச்சுக்கிறேன்ட்டு. அப்படி எங்க போனாலும்
சரி. ஆணி மஞ்சத்துக்கு என்ன அக்கினி சட்டி அளவு கரகம் எடுக்கணும் எப்படி என்னன்னு
நாங்க வந்து கரகம் இல்ல சாத்திரமே கரகம்.
கரகம். ம் ம்.
நாங்க வந்து கரகம் எடுக்கிறோமா, நீங்க வந்து என்னன்னா இந்த கொதுப்பளவு போடுவாங்கல்ல,
ஆ வேண்டியிருந்தாங்கம்மா?
அது நல்லா
ஆண்டி.
இந்த அழகுலயே பெரிய அழகா போடுற மாதிரி இது இந்த மொத்தத்துக்கு 16 அடி போட்டு வாரி இல்ல.
ஐயோ அதெல்லாம் நம்மளால ஆகாதம்மா, ஆகாத விஷயமா.
அமுதாவை வேண்டி இருக்கிறா.
என்னமோ வேண்டாம்.
ஆ.
பாக்கியா.
ஐயோ!
சாவே இந்தம்மா. வா அமுதா.
ஏ என்னடி ஜூலி மாதிரி ஒண்ணு இருக்குது.
ஜூலி ஜூலிக்கு ஏத்த கீழே பக்கத்துலயே ஒரு பீலி இருக்குது பாரு.
இவ எப்ப வந்தா திருமங்கல்யா?
ஆமா,
ஆ
நல்லா இருக்கு.
கயிறு மாத்திட்டு போலாம்னு வந்திருக்கான்.
வணக்கம்.
கயிறு மாத்திர பூ மார்க்கெட்ல தாண்டி விக்க பச்சை கலர் கயிறு.
அந்த சிங்கி சிங்கி அது சிங்கினி மங்கினி காது குத்துறேன், அது சொல்லலான்னு வந்து எப்படி என்ன நிலவரம்.
ஆ
இவ கிங்கினி மங்கனியை பெத்த போதுடியே, இவ பங்காளி வீட்டுல ஒரு பிள்ளைக்கு புள்ள வயசுக்கு வந்து சடங்கே சுத்திட்டாங்க, இன்னும் குத்தாம இருக்குது காது.
ஆ ஆ.
அழகு பெத்தாரு.
ஏடி இந்தாடி சிந்து வேற போட்டு விட்டுருக்காங்க.
ஏ
கடிக்க வரும்.
கடிக்கலாம் வராது.
ஐயோ கடிக்க வருது.
வா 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 ஜூலி வா வா.
ஐயோ இது பீடி பிடிக்கணும் நம்ம.
தோ எல்லா குட்டியே. சரி,
அதான் ஐயோ.
கடிக்க வரும், கடிக்க வரும், கடிக்க வரும்.
ஏய் போங்க.
கடிக்காது கடிக்காது.
ஏடி இருடி, இது வேற எதுக்குடி?
இலா வா வா வா.
ஏய் இழுத்து கொண்டாங்க டூட்டி கொண்டு பா. ஓடி தொலைக்கிற மாப்பு பிடிச்சாட்டம்
என்ன ஒரே பட்டு சீலை, பட்டை கொசவம்.
வா இலா.
பாவாடை பாரு. நவந்து வந்த பக்கம் தள்ளி வாங்கிட்டு சாமி கிட்ட கொஞ்சம் செருப்பு போட்டுட்டு வரோம்.
ஐயோ ஆமா வா உக்காரு. இப்போ வா தோ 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 தோ.
ஐயோ இது வேற பக்கத்துல இருக்கு, நீ வேற ஏமா.
அதான் திருமாங்கல்யம். இப்ப நீங்க என்ன பண்றீங்க அம்மா? வேண்டி இருக்கிற அமுதா
அம்மா அதெல்லாம்
ஆ என்ன
அழகு போறோம்.
ஆகாதம்மா, பெரிய அழகெல்லாம் நான் சுகரு நம்மளுக்கு ஆகாது, யாராது, நீ பேசாம.
ஏய் அப்புறம் வேண்டுது சும்மா போக முடியுமா?
ஐயோ என்னால் முடியாது.
இது என்ன வம்பா இருக்கு?
அக்னி சட்டி வேணா எடுக்கிறேன்.
ஆமா, இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா அமுதா, நிறைய பேர் நம்மளோட உடம்பு வந்து அப்படியே இருக்கும்.
ஆ
கிராமப்புறங்கள்ல வந்து மக்கள் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா உடம்பு அப்படியே இருக்குன்னு நினைச்சுக்கிறாங்க இல்லையா?
ம்
சுகருக்கு ஒரு புண்ணு பட்டா கூட ஆறாது இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால வந்து சாமிக்கு நம்ம நேர்த்திக்கடன் வச்சுக்கிறது தான் இல்லைன்னு சொல்றது இல்லை.
ஆ
தன்னோட உடம்பையும் செக் பண்ணி பாதுகாப்பா பார்த்துட்டு அப்புறம் நீங்க எந்த வேண்டுதல் போடுங்க.
ஆ ஆ ஆ அதுவும் கரெக்ட் தான்.
அழகு போடுறதா இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கிறது நல்லது தானே.
பாத கொரடு போடுறதா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு.
ஏன்னா புண்ணு பட்டா ஆறாதுங்கிறாங்க.
ஆமா
ஆமா, இப்ப நம்ம இதை வந்து சொல்லிட்டோம்.
ஆமா.
இதை நம்ம சொல்லாம இருந்தோம்னா இவளா போய் போட்டிருப்பான். எந்த நாளிலும் இல்லை, அதெல்லாம் சும்மா வெட்டி போச்சு. குளிக்கிறது கிடையாது,
மஞ்சள் மட்டும் அப்படி மங்களகரம்.
மஞ்சள் மட்டும். ஏன்னா அது எப்படி இருந்தாலும் அள்ளி பூசினா தெரிஞ்சு போயிருமில்ல. சிரிப்பு பாரு. ஐயோ ஐயோ.
சரிம்மா நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். என்னமோ மயில் டயர்டாக இருக்கு, படுக்கணும் போய்.
ஏய் என்ன சொல்லு, பாக்கிய வீட்டுக்கு வந்து தண்ணி கூட கொடுக்காம போயிருவாளா? ஏறி மாலா கொடுக்க மாட்டேட்டாளா?
ஐயோ கொடுக்க மாட்டேன்ட்டா.
ஏன்?
டீ கொடுத்தும் நன்றி இல்லை, சாப்பாடு போட்டும் நன்றி இல்லை, தண்ணி கொடுத்தும் நன்றி இல்லை, வேற என்ன என்னத்த போடணும்?
ஆ
சரி நான் பக்கத்து
ஒன்றும் இல்லை.
விசேஷம் வைக்கிறாங்களாமா, எங்க வைக்கிறாங்க மட்டும் கேளுங்க.
வீட்டில் வாங்கி.
விசேஷ ஆமாடி எங்க வைக்கிற?
ஒரு சுடுகாடு இருக்குதா, அது பக்கத்தில் ஒரு மண்டபம். சுடுகாடு இன்னும் புதைக்கலம்மா அந்த பக்கம். அது காலி இடம் இருக்கு, அந்த புதைக்காத இடத்துல சமையல் செஞ்சுட்டு உங்களுக்கெல்லாம் சாப்பாடு.
ஆ ஆ ஆ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல ஓய்வு படுத்துக்குவாளா? விசேஷம் முடிஞ்சதுக்கப்புறம்.
சரி என்ன சொல்றீங்க சொல்லுங்க, நேரமாச்சு.
ஏடி சுடுகாடு பக்கத்துல விசேஷம் வச்சு ஆடி வருவா?
வரவங்க வருவாங்க, எங்க ஆளுங்க வருவாங்க.
அவங்க ஆளுங்க வருவாங்க, ஏற்கனவே அங்க படுத்துருக்குறாங்கல்ல, அப்படித்தானே அலையுது. அகோரமா இருக்குது, பார்த்தா தெரியல.
என்ன நேத்து இவ்வளவு நீள சடம் இருந்த மாதிரி இருந்துச்சு.
நாளைக்கு பார்த்தா இன்னும் மொட்டையா கூட போகும்.
சரி என்ன சொல்லுங்க, நான் கிளம்புறேன்.
சரி கிளம்புமா, நாங்க வரப்ப பாத்துக்கலாம்.
சரி நன்றி, வணக்கம்.
வணக்கம், போயிட்டு வா.
வணக்கம்.
ஆமா இங்க வாமா. இனி என்னைக்கு வாராளோ தெரியல. இன்னைக்கு வந்திருக்காளா? இனி கண்டுபிடிக்கிறதுலாம் பெரிய விஷயம் உறவுகளை.
ஆமா.
நன்றி உறவுகளை.